ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சுலபத்தில் யாருக்கும் கிடைத்திடாத கோடீஸ்வர ராஜயோகம் உன்னை தேடி இன்றைய தினத்தில் அனுப்பி வைத்தேன். சரியாக உன்னுடைய கண்ணில் என்னுடைய திருவுருவத்தை நீ கண்டு களித்து ராஜயோகத்தை வரவேற்றும் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகள் அனைத்தும் இன்றோடு ஒழிந்தது. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக இன்றோடு தீர்ந்தது. இக்கணம் முதல் நீ ஒரு புது வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்களிலிருந்த அவஸ்தைகள் எல்லாம் முழுவதுமாக நீங்கியது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீ விரும்பிய விஷயம் உன்னுடைய கரம் வந்து முற்றிலுமாக சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும். நீ பயப்பட்ட விஷயங்களில் இருந்த கூடிய எல்லா எதிர்மறையான விஷயங்களும் தானாக நேர்மறையான விஷயங்களாக மாறி உனக்கு சாதகமான முடிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உன்னை பூரிப்படைய வைக்கும். இது எல்லாமே உண்மையில் நிஜமாக நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நீ எண்ணுகின்றாய். அத்தனையும் உண்மையாக நிஜமாக நடக்கப் போகின்றது. இது மெய்தான். என்னுடைய வாக்கு மெய்வாக்கு. இந்த கந்தன் எப்பொழுதும் பொய் சொன்னது இல்லை. என்னுடைய பக்தர்களுக்கு அடுக்கடுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் வாழ்க்கையில் பலிக்கக்கூடியது. எல்லா இன்பங்களும் ஒன்று சேர வந்து உன்னை மகிழ்விக்க ராஜயோகம் வந்து கொண்டிருக்கின்றது. கோடீஸ்வர ராஜயோகம் அது. எப்பொழுது வேண்டுமானாலும், யாருடைய நிலைமை வேண்டுமானாலும், எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய அளவிற்கு தகுதியை பெற வேண்டுமானால் இந்த கந்தனின் துணை அவர்களுக்கு இருந்தே ஆக வேண்டும். அப்படி என்னுடைய துணை உனக்கு இருப்பதால் எங்கோ இருந்த உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற்று மகிழ உள்ளது. நொடி பொழுதில் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை படைத்த நான் உன்னுடைய வறுமையின் பிடியிலிருந்து உன்னை விலக்கி வைத்து செல்வ செழிப்போடு வாழ வைப்பேன். யாரெல்லாம் உனக்கு தொல்லை கொடுத்தார்களோ அவர்களே உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுப்பார்கள். யாரெல்லாம் உன்னை அவமதித்தார்களோ அவர்களே உன்னை பாராட்டுவார்கள், உனக்கு மதிப்பு கொடுப்பார்கள், உனக்கு கௌரவத்தை கொடுப்பார்கள். நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். என்னுடைய பெயரையும் நாமத்தையும் எப்பொழுதும் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சரவணபவ என்று நீ சொல்லும் நேரத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். கவலையில் இருந்த உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தை காணும். வெற்றிகள் பல வந்து குவியும். தடையாக இருந்த விஷயங்களை எல்லாம் நீ தகர்த்தெறிந்துவிட்டு உன்னுடைய லட்சியத்தை சுலபமாக எட்டி பிடிக்கக்கூடிய வழியை கண்டு விடுவாய். புதிய புதிய நல்வழிகளையெல்லாம் நான் உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயங்களிலும் பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுத்து உன்னை மிகவும் நெருங்கி நான் வருவேன். தீங்கான விஷயங்களிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
நீ ஏமாறுவது கூட தெரியாமல் உன்னை பலர் ஏமாற்றுவதற்கு காரணமாக சில விஷயங்கள் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நல்லவனாக இருக்கலாம், ஆனால் எல்லா நேரங்களிலும் தீயவர்களை கூட நல்லவர்களாக நினைக்கக்கூடிய அளவிற்கு நீ மிகவும் மென்மையானவனாக பல சமயங்களில் இருந்திருக்கின்றாய். உன்னை பலர் ஏமாற்றி இருக்கின்றார்கள், துரோகத்தை இழைத்திருக்கின்றார்கள், நம்ப வைத்து துரோகம் செய்திருக்கின்றார்கள். என்னை முழுமையாக சரணடையும் பொழுது அதில் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் ஒவ்வொன்றாக செய்து கொடுக்க நான் முழு கடமைப்பட்டிருக்கின்றேன். உன் கண்ணீரை எல்லாம் சந்தோஷங்களாக மாற்றித்தரக்கூடிய அளவிற்கு பல நல்ல நிகழ்வுகள் இனி நடந்தே தீரும். உன் மனதை நல்வழிப்படுத்தி நல்ல சிந்தனைகளை அதிக அளவில் வளர்த்து கொள்ள நான் உறுதுணையாக இருப்பேன். வேதனைகளை எல்லாம் முடித்து வைத்து உன் வாழ்விற்கு நீ பல சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு இனி இன்பங்கள் உன்னை வந்து அடையும். உன்னுடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். எல்லா நேரங்களிலும் கவனமாக செயல்பட்டு உன் வாழ்க்கையை நீ வெற்றி பாதைக்கு கொண்டு சென்று விடுவாய். என் அன்பு குழந்தையே, நன்மைகள் பல நடக்கப் போகின்றது. பேரற்புதங்களும் பேரதிசயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னை வெறுத்தவர்கள் எல்லாம் உன்னோடு அன்பு பாராட்ட தயாராகி விடுவார்கள். கர்ம வினைகள் எல்லாம் தீர்ந்தது. அமைதியாக நிம்மதியாக நீ வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புகளை பல நேரங்களில் செய்து முடிக்க முடியாமல் திணறி இருக்கின்றாய். வழி தெரியாமல் நீ பல நேரங்களில் திண்டாடி இருக்கின்றாய். அப்பொழுது உன்னுடைய கரம் பிடித்து, இதோ உன்னுடைய பாதை என் குழந்தையை, இந்த பாதை வழி நீ சென்றால் உனக்கான எல்லா நிம்மதியும் செல்வமும் சிறப்பும் சீரும் கிடைத்துவிடும் என்று நான் சொல்லி இக்கணம் உன்னை உள்நுழைத்திருக்கின்றேன். இந்த பாதை முழுவதும் இனி சந்தோஷம்தான் உனக்கு இருக்கும். எந்த ஒரு தடையும் இல்லை இனி நீ முன்னேறி செல்வதற்கு. நீ கேட்ட அத்தனை வரங்களும் உனக்கு கிடைக்கும். அது கிடைக்காததால் இத்தனை நாள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தாய். கிடைக்க பெற்று இனி நீ சந்தோஷப்படுவாய். கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை காணப்போகின்றது. பிறர் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வளர்ச்சி பெரிய அளவில் இருக்கும். இந்த முருகனுடைய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் கோடீஸ்வர ராஜயோகத்தை இன்றைய தினத்தில் கொடுத்தருள் இருக்கின்றது. அதை முழுவதுமாக பயன்படுத்தி உனக்கான வெற்றி வாய்ப்புகளையெல்லாம் நீ தக்க வைத்து கொள்ளப் போகின்றாய்.
நல்ல நேரம் காலம் பிறந்ததால் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கக்கூடிய அதிசயம் நிகழும். இந்த முருகனின் துணை இருப்பதால் உன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம் என்ற ஒன்று நிலைத்து இருக்கும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். உன்னுடைய குழந்தைகள் உன் சொல்படி கேட்பார்கள். உன்னுடைய பெற்றவர்களின் ஆசீர்வாதத்தோடு நீ இனி நலமாக இருப்பாய். எது எல்லாம் மாற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் மாற்றம் வரும். மாற்றத்தை ஏற்படுத்தி உன் வாழ்விற்கான மிக முக்கிய ஏற்றங்களையெல்லாம் இந்த முருகன் நான் ஆசீர்வாதங்களோடு இன்றைய தினத்தில் உனக்கு வழங்கி இருக்கின்றேன். அதை முழுவதுமாக பெற்றும் இருக்கின்றாய். இனி கவலையும் கண்ணீரும் உன் வாழ்வில் இல்லை. இன்பங்களும் சந்தோஷங்களும் அதிகம் இருக்கும். கந்தனை நம்பியவர்கள் ஒரு பொழுதும் கைவிடப்பட்டது கிடையாது. என்னை முழுமையாக நம்பி விட்டாய், கைவிடாமல் காப்பேன். கஷ்டத்தை மேலும் தரக்கூடிய விஷயங்களை சிறிதும் சிந்தித்து கொண்டிருக்காமல் உன்னுடைய மனதை இன்பமாக எது வைத்திருக்கின்றதோ அந்த விஷயங்களை மீண்டும் மீண்டும் சிந்தி. உன் வாழ்விற்கு எது அதிகம் தேவையோ அதை பற்றி மட்டும் யோசி. தேவையில்லாத விஷயங்களை யோசிப்பதை இக்கணம் விட்டுவிடு. எதை மீண்டும் மீண்டும் நினைக்கின்றாயோ அதை தான் உன் வாழ்க்கையில் நீ பெறவும் செய்வாய். இன்பங்களையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் நினைத்து கொண்டே இரு. மீண்டும் மீண்டும் அது கிடைக்கவும் பெறும். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா வளங்களும் கிடைக்கப் போகின்ற நேரத்தில் நீ வந்து விட்டாய். இனி யார் தடுத்தாலும் இந்த முருகன் கொடுப்பதை நீ பெறாமல் இருக்க முடியாது. சர்வ நிச்சயமாக எல்லா வளங்களையும் நீ பெற்றே தீருவாய். என் மூலமாக சந்தோஷம் உன் வாழ்வில் நிறைந்து இருக்கும். வாழ்விற்கு கொடுக்க வேண்டிய அத்தனை இன்பங்களையும் வரிசை வரிசையாக கொடுத்து மகிழ உள்ளேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.